Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு bridal vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ puberty மேக்கப்புக்கு நம்மக்கிட்ட bridal book பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து இன்றைக்கி நம்ம வீட்டிலேருந்து போயிட்டு பண்ண போகிறோம். ஸோ நியர்பை லொக்கேஷன் தான். இன்றைக்கி நான் வந்து இப்படி தான் ரெடியாக இருந்தேன். ஒரு ஆலியா கட் குர்த்தி போட்டிருந்தேன். ஸோ இது வந்து ஒரு pastel colour, onion cream colour. So ரொம்ப என்னோடய ஃபேவரட்டான குர்த்தி. என்னோடய ஃபேவரட்டான ஸ்பாட்டில் நின்று ஒரு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு வேனிட்டியை தூக்கிட்டு கீழே வந்துட்டேன். ஆட்டோ அண்ணாவும் அப்படியே வந்துட்டாங்க. ஸோ அப்படியே நான் ஆட்டோவில் ஏறி வந்து பார்த்திங்கன்னா பிரைடோட பிளேஸ்க்கும் ரீச் ஆகிறதுக்கு கிளம்பியாச்சு. ஸோ இன்றைக்கி நான் வேர் பண்ணியிருக்க லிப்ஸ்டிக்கோட ஷேட் வந்து பார்த்திங்கன்னா மாமா அதோட லிப்ஸ்டிக் ஷேட் எனக்கு கரெக்டாக தெரியல, ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஆட்டோவில் வந்து ஆட்டோ அண்ணாவோட பாப்பா இருந்தாங்க. அப்படியே ஜாலியாக விளையாடிட்டு அப்படியே பிரைடோட பிளேஸ் வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ நான் உள்ளே போகும்போது எந்த ஃபோட்டோஸ் வீடியோஸும் எடுக்கலை. ஏன்னா அவங்க அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா லிஃப்ட் கிடையாது. ஸோ செகண்ட் ஃப்ளோரில் அவங்க இருக்காங்க, ஏறி போகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கஷ்டப்பட்டு எப்படியோ வேனிட்டெல்லாம் தூக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு ஸோ ஹேர் ப்ரிப்ரேஷனுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ஸோ என்னால் நிறைய கிளிப்பிங்ஸ் வந்து எடுக்க முடியல, நான் ஆள் வந்து கூட்டு போகல. ஸோ அதனால் ஹேர் ஸ்டைல் முடிச்சுட்டு மேக்கப்புக்கான பிஃபோர் வீடியோஸ் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். video எடுத்து முடிச்ச உடனே மேக்கப்பும் அப்படி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இவங்களுக்கு puberty ஃபங்க்ஷன் அப்படின்றதுனால பேசிக்கான பேக்கேஜ் தான் வந்து நம்மக்கிட்ட சூஸ் பண்ணியிருந்தாங்க. பேசிக் பேக்கேஜ் சூஸ் பண்ணும்போது ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டால் ஒரு அசஸ்மெண்ட்டுக்கு ஒரு ஆளை ஹையர் பண்ண முடியாது. ஒன் மேன் ஆர்மி மாதிரி எல்லா ஒர்க்கையும் மேக்கப் ஆர்டிஸ்ட் மட்டும் தான் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் மேக்கப் ஆர்டிஸ்ட் கேட்குற டைமை கண்டிப்பாக பேசிக் பேக்கேஜ் சூஸ் பண்ணும்போது அந்த டைமை கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அழகாக வந்து மேக்கப் வந்து முடிச்சாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லெஹங்கா லுக் தான். ஸோ டக்கு டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணி லெஹங்காவும் போட்டுவிட்டாச்சு. ஃபைனலி ஹேரும் வந்து அவங்க ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியே பண்ணியிருந்தோம். அவங்க ரெடிமேட் ஜடை கொடுத்துருந்தாங்க, அதை மேலே வச்சு கட்டிட்டு ஸோ ஃப்ளார்ஸ் வந்து வந்து பார்த்திங்கன்னா வேணி கொடுத்துருந்தாங்க, ஆர்டிஃபிஷியல் வேணி. அது சுத்தமாக அது சூட் ஆகலை. ஸோ ஃபைனலி ஃப்ளார்ஸ் வச்சு மேனேஜ் பண்ணியாச்சு. ஸோ ஃபங்க்ஷனும் வந்து அழகாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ மேலே போயிட்டு அப்படியே எல்லோரும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ செகண்ட் சாரீ சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் மேலே போயிட்டு அந்த ஃபங்க்ஷனில் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். பிரைடோட சிஸ்டர் லெஹங்கால இது மாட்டிக்கிச்சு, இதில் ஃபுல்லாக நூல் சுற்றிக்கிச்சு. இதை வீட்டுக்கு வந்து எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அவ்வளோதான் வேஸ்ட்டு தூக்கி போடணும் அப்படின்னு நினச்சேன். பட் ஃபைனலி எப்படியோ அதை நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ அப்படியே சாரியும் கொடுத்தாங்க. ஸோ அதை கட்டுறதுக்காக நானும் அப்படியே ரெடி ஆகிட்டேன். மேக்கப்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடித்த உடனே கரண்ட்டு போயிடுச்சு. இன்வெர்ட்டரில் தான் வந்து மாடியிலேயே அவங்க வந்து ஃபங்க்ஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கீழேயும் இன்வெர்ட்டரில் தான் ஒரு ஒரு ரூமில் மட்டும் லைட்டு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த ரூமில் தான் வந்து ரெடி பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஸ்ட்ரைட் மிஷின் எதுவுமே போட முடியல. ஸோ கையிலேயே எவ்வளோ நீட் பண்ணி கட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நான் வந்து கட்டினேன். ஏன்னா வந்து ஒரு டென் மினிட்ஸ் தான் டைம் கொடுப்பாங்க செகண்ட் சாரீ சேஞ்சுக்கு. அதுக்கேற்ற மாதிரி ஜுவல்ஸு, நெத்திச்சுட்டி இதெல்லாம் வச்ச உடனே சூப்பராக ஆப்டாக சூட் ஆயிடுச்சு. ஸோ பிரைடு ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்பவுமே இந்த லுக்கு பிடிச்சிருந்துச்சு. அப்படியே வந்து வேனிட்டி ஃபுல்லாக பேக் பண்ணியாச்சு கிளம்புறதுக்காக. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம மேலே போய்ட்டு எப்படி ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். லைட்டிங்கில் நம்ம மேக்கப் நம்ம பண்ண மேக்கப் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு மேலே போய்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் பாட்டு கேஷுவலாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அப்போ நான் ஒன்று விஷயம் நோட்டீஸ் பண்ணேன். ஃபஸ்ட்டு நான் மேலே வந்திருந்தேன் லெஹங்கா லுக்குக்கு அப்போ ஸோ குத்து விளக்கு ரெண்டும் எண்ணெய் போட்டு திரி போட்டு ஏற்றி வச்சுருக்காங்கன்னு நினச்சா கொஞ்சம் கிட்ட போய் இப்போ பார்த்தா ஆர்டிஃபிஷியல் லைட் செட் பண்ணி வச்சுருக்காங்க குத்து விளக்கில். ஸோ அது பார்க்க ரியலிஸ்டிக்காக இருக்குது. ஓப்பன் டோரில் நடக்கிறதுனால கண்டிப்பாக காற்றடிச்சு அணைஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு பிரைடோட சிஸ்டர் இதை யோசித்து ரெண்டு ஆர்டிஃபிஷியல் லைட்டை வாங்கி குத்து விளக்கில் செட் பண்ணி ரெண்டு பக்கம் பூவை வச்சு மறைச்சிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு ஒரிஜினலாக விளக்கு எரியிற மாதிரியே இருந்துச்சு எனக்கு.
हे प्रभु, हे प्रभु, हे हरिनाम कृष्ण जगन्नाथ प्रेमानंद, ये क्या हुआ?
இந்த video பார்க்குற யாராச்சும் ஓப்பன் டோரில் ஃபங்க்ஷன் பண்ணுறீங்கன்னா இந்த குத்து விளக்கு கான்செப்டை ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டு எல்இடி லைட்டை வாங்கி ஃபிட் பண்ணி விடுங்க. ஸோ எண்ணெயை போட்டு திரியை போட்டு ஏற்றிக்கிட்டு அப்புறம் காற்றுல அணைச்சிக்கிட்டு கொளுத்திக்கிட்டு ஸோ ஃபங்க்ஷனே முடிஞ்சு போய்டும். அப்புறம் சாப்பிட்ற டைம் வந்துச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம வந்து வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. செகண்ட் ஃப்ளோரில் வந்து வீடு லிஃப்ட் இல்லைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? செகண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா என் கை கொஞ்சம் ஸ்லிப்பாகி செகண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்து உருண்டுட்டு வந்து வேனிட்டி வந்துச்சு. ஸோ நல்ல வேளை வேனிட்டி எதுவுமே ஆகலை. ஒரே ஒரு லிப்ஸ்டிக் பேலட் மட்டும் ஆல்ரெடி விரிசல் விட்டுருந்துச்சு, அது மட்டும் உடஞ்சிச்சு. ஓகே, பெருசாக எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கும் வந்து நான் கிளம்பிட்டேன். ஸோ அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கேஷ் பேலன்ஸ் அமௌண்ட்டை வந்து செட்டில் பண்ணிட்டாங்க. ஸோ நான் எப்போவுமே இருந்து வாங்கிட்டு வந்துடுவேன். ஸோ அவங்களும் ரெடியாக கேஷ் எடுத்து வச்சுருந்தாங்க. அட்வான்ஸ் இவ்வளோ, ஸோ பேலன்ஸ் இவ்வளோ சொல்லிட்டு அழகாக ஒரு பேப்பரில் எழுதி ஸோ ஒரு கவரில் பேலன்ஸ் கேஷ் போட்டு ரெடியாக வச்சுருந்தாங்க. அப்படியே எடுத்து கொடுத்தாங்க. ஸோ நம்ம வாங்கிட்டு வீட்டுக்கும் வந்து கிளம்பியாச்சு. ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பியூபர்ட்டி makeover எனக்கு போச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸோ உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் subscribe பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னொரு video வில் பார்க்குறேன். Bye bye, thank you for வாட்சிங்.